காயல்பட்டினம்ல பாரம்பரியமாக விசேஷ நாட்களில் பண்ணக்கூடிய களரி கறி கரெக்ட் மெஷர்மெண்ட்டில் அதே டேஸ்ட்டில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு மசாலாக்களோட அளவுகள் ரொம்பவே முக்கியம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் வீடியோவில் காட்டுற அளவில் பெருசாக ஒரு ஸ்பூன் சின்னதாக ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. டேபிள் ஸ்பூன் எடுத்திருந்தேன் இல்லையா, அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் சின்னதாக டீஸ்பூன் எடுத்திருந்தேன் இல்லையா, 1.5 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் சோம்புத்தூள் அண்ட் 1 டீஸ்பூன் மல்லித்தூள் எடுத்துக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த மசாலா கூட எடுத்து வச்சுக்கோங்க. இது 1 கிலோ மட்டன் பண்ணுறதுக்கான அளவு. இன்னொரு பிளேட்ல தாளிப்புக்கான பொருள் எடுத்துடலாம். 7-8 ஏலக்காய், 7-8 கிராம்பு, 2 துண்டு பட்டை, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலை எடுத்துக்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா காம்போடு இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க, இது ரொம்ப முக்கியம். அண்ட் இன்னொரு பிளேட்ல 2 பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை இப்படி ரெண்டா பிரிச்சு வச்சுக்கோங்க. அதுல ஒரு சைடு 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், கூடவே அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 10 முந்திரி, 10 பாதாம் எடுத்துட்டு வெந்நீர் சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இதை பேஸ்ட்டா அரைச்சிட்டு சேர்த்துக்க போறோம். இதை எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். கண்டிப்பா பாத்திரத்துல தான் செய்யணும், குக்கர்ல செய்யக்கூடாது. இதுக்கு 100 ml நெய், 100 ml தேங்காய் எண்ணெய் சேர்க்கணும். கண்டிப்பா நெய்யும் தேங்காய் எண்ணெயும் பண்ணாதான் ஒரிஜினல் டேஸ்ட் கிடைக்கும். இப்போ வெங்காயம் பிரிச்சு வச்சிருந்தோம் இல்லையா, இதுல ஒரு சைடு இருந்த வெங்காயம் மட்டும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் லைட்டா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இந்த டைம்ல நம்ம தாளிப்புக்குன்னு சில பொருள் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை அப்படியே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பிரியாணிக்கு எப்படி நமக்கு வெங்காயம் நல்லா முருகி வரணுமோ அந்த மாதிரி இதுக்கு தாளிப்பு நல்லா முருகி வரணும், பட் கருகிடக்கூடாது. ஸோ இந்த அளவுக்கு நல்லா முருகி வந்ததுக்கு அப்புறமா க்ளீன் பண்ண மட்டன் 1 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். மட்டனுக்கு பதிலாக சிக்கன் இல்லை பீஃப்ல கூட சேம் மெத்தட்ல பண்ணலாம். இப்போ மட்டனுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சிருந்த மசாலா ஐட்டம்ஸ் அண்ட் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலாம் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் இதுக்கு மேலேயே சேர்த்துடலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தயிரையும் இது மேலே சேர்த்துருங்க. கண்டிப்பாக மிக்ஸ் பண்ணி விட்டுறக்கூடாது. அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணிட்டு இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா தான் ஃப்ளேவர் மாறாமல் கிடைக்கும். இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு ஸ்லோ குக் பண்ண போகிறோம். குறைஞ்சது அரை மணி நேரமாவது எடுக்கும். ஒரு சில மட்டன் இன்னுமே வேக டைம் எடுக்கும். ஸோ ஸ்லோ குக் பண்ணி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக குக்கரில் சேர்த்துக்காதீங்க. இடையிடையே அடிக்கடி கலந்து விட்டு வேக வச்சுக்கணும். ஒருவேளை மட்டன் வேகிறதுக்கு முன்னாடி தண்ணி பத்தலை அப்படின்னா சுடுதண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி சேர்த்தீங்கன்னா மட்டன் வேகாது. ஊற வச்சிருந்த பாதாம் முந்திரி இருந்தது இல்லையா, அதில் பாதாம்ல தோல் எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மட்டன் இப்போ பாதி அளவுக்கு வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு வாழைக்காய் சேர்க்கணும் அப்படின்னா இந்த டைம்ல சேர்த்துக்கோங்க. நான் வாழைக்காய் சேர்த்துக்கல. அண்ட் சமையல் மாஸ்டர் சொல்லி கொடுத்த ஒரு சீக்ரெட், வாழைக்காய் சேர்க்கும் போது சின்னதாக ஒரு மாங்காய் துண்டு சேர்த்துப்பாங்களா ஒரிஜினல் ஃபிளேவருக்காக. ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ மட்டன் நல்லாவே வெந்து வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சிருந்த முந்திரி பாதாம் பேஸ்ட்ல இருந்து கரெக்டாக 2 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக சேர்த்திங்க அப்படின்னா கலரு டேஸ்ட் எல்லாத்தையும் மாற்றி விட்டுரும். நிறைய பேருக்கு இந்த இடத்துல தான் சொதப்பும். ஸோ கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷம் ஸ்லோ குக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா செம்ம டேஸ்டான களரி கறி கம்ம கம்மன்னு ரெடி ஆயிரும். உங்க வீடு ஃபுல்லாக கல்யாண வீட்டு களரி கறி வாசமாக தான் இருக்கும். இனிமேல் களரி கறி சாப்பிடணும்னா காயல்பட்டினம் தான் போகணும்னு இல்லை, இல்லை காயல்பட்டினத்தில் யார் வீட்டிலடா கல்யாணம் வரும்னு காத்திருக்கவும் தேவையில்லை. இந்த மெத்தடில் பண்ணுங்க, சேம் டேஸ்ட்ல செம்மையாக வரும்.